ரிமோட்டை யார் எடுக்கறாங்களோ அவங்க பாக்குற சேனலை தான் பார்க்கணும்.
இப்ப சொல்ற?
நான் தான் எடுப்பேன்.
அதெல்லாம் முடியாது.
ஏய், நான் தான் எடுத்தேன்.
அக்கா தாக்கா.
நான் தரமாட்டேன் போடா.
நீ தானே எப்ப பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்க.
நான் தரமாட்டேன்டா
தாக்கா தாக்கா தந்துட்டு போக்கா.
போடா. நான் தரமாட்டேன்.
எப்ப பார்த்தாலும் நீ பார்க்குற சேனல் தானக்கா பார்க்கறேன். குடுக்கா.
நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன்.
அக்கா நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ ஏமாத்துற என்ன.
தரமாட்டேன் போ.
அக்கா குடுக்கா குடுக்கா.
தரமாட்டேன் போடா. தரமாட்டேன் போ.
அக்கா தாக்கா.
சித்தப்பா சித்தப்பா, ஏய் நான்
ஏய்
அக்கா ரிமோட்டை குடு.
தரமாட்டேன் போ. நான்
ஏய்
அக்கா ரிமோட்டை குடுக்கா.
தரமாட்டேன் போடா.
அட
நான் தரமாட்டேன்.
அக்கா ரிமோட்டை குடுக்கா.
நான் தரமாட்டேன்
ஏய், எதுக்காக இப்ப ரிமோட்டுக்கு சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்?
சித்தப்பா இந்த அக்கா ரொம்ப மோசம். எப்பவும் என்னை ஏமாத்திட்டே இருக்கா. நேற்று நைட்டு கூட அவளுக்கு பிடிச்ச ப்ரோக்ராம் தான் பார்த்துட்டு இருந்தா. எனக்கு ரிமோட்டே தரல.
அப்படியா? அது தப்பாச்சே. சரி, நாம் இப்ப என்ன பண்ணலாம் ரிஷி?
சித்தப்பா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
சொல்லுங்க சார், என்ன ஐடியா உங்களுது?
பேசாம பத்ரா சித்தி கிட்ட சொல்லி அக்காவை ஜெயில போட்டுடலாம்.
போடா. தப்பு பண்றவங்கள தான் ஜெயில போடுவாங்க. உன்னதான் முதல்ல ஜெயில போடுவாங்க. நீ தான் எப்ப பார்த்தாலும் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போற சாப்பாட குப்பையில போடுற. சாப்பிட்டேன்னு போய் வேற சொல்ற.
நீயும் தான் உன் ஃப்ரெண்டு நோட்டை எடுத்து காப்பி அடிக்கிற.
அடேங்கப்பா, ரெண்டு பேரும் இவ்ளோ தப்பு பண்றீங்களா? அப்போ ரெண்டு பேரையும் புடிச்சு ஜெயில போட்டுடலாமா?
ஏய்
சித்தி, நான் தான் முதல்ல ரிமோட் எடுத்தேன்.
பொய் சொல்லாத, நான் தான் முதல்ல ரிமோட் எடுத்தேன்.
ஏய்
நான் உன்கிட்ட பேச மாட்டேன் போ.
ரிஷி, உனக்கு அக்கானா ரொம்ப பிடிக்கும்ல, அப்புறம் ஏன் பேச மாட்டேன்னு சொல்ற?
ஐயோ சித்தப்பா சண்டை போட்டா பேச மாட்டாங்க.
ஓ
நீங்க பத்ரா சித்தி கிட்ட பேச மாட்டீங்கல்ல?
ரிஷி, நாங்க சண்டையே போட்டதில்லையே. நாங்க ரெண்டு பேரும் குட் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல சித்தி, எங்க அம்மா அப்பா பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, அதனாலதான் பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாங்க.
சச்ச, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாங்க நல்லதா பேசிட்டு இருக்கோம்.
அப்படின்னா எங்க சித்தப்பா கிட்ட இப்பவே பேசுங்க, அப்பதான் நான் நம்புவேன்.
எனக்கு இப்போ வெளியில போறதுக்கு டைம் ஆயிடுச்சு, அப்புறமா பேசுறேன்.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, இப்பவே பேசணும்.
ரிஷி, அவங்க சீக்கிரம் போகணும்னு சொல்றாங்கல்ல, அவங்கள விடுங்க போட்டோம்.
சித்தப்பா, அப்ப நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
சரி, நானே பேசுறேன்.
சூப்பர் சித்தி.
கார்த்தி,
பேசு.
கார்த்தி, நான் வெளியே போட்டுமா?
ஆ,
ஐ, சித்தியும் சித்தப்பாவும் பேசிட்டாங்க.
ஐ, சித்தியும் சித்தப்பாவும் பேசிட்டாங்க.
சாரி, குழந்தைங்க ஏதோ விளையாட்டுக்காக அப்படி செஞ்சிட்டாங்க. நீ இதெல்லாம் மனசுல வச்சுக்காத.
என்ன? ஹலோ,
என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க? ஏன் 5 கோடி மேலே வண்டி ஏற்றிட்டு போயிட்டீங்களே மேடம். ஆமாம், உங்ககிட்ட ஃபோனை கொடுத்தேனே, அப்போ கூட நீங்கள் யோசிக்கலையா மேடம்? என்ன மேடம் நீங்கள் பெரிய பெரிய பதவியிலெல்லாம் இருந்திருக்கீங்க, பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த சின்ன மேட்ரு உங்களுக்கு தெரியாமல் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி டீலிங்லெல்லாம் முன்ன பின்ன உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு 5 தடவை இந்த வீடியோ கிளிப் அனுப்பியிருக்கேன். அதுக்கு எனக்கு 5 செகண்ட் கூட ஆகலை மொத்தமாக. இதையே நான் 5 5 பேருக்கு அனுப்புனேன்னு வைங்க, அடுத்த 5வது நிமிஷம் உங்கள் வீட்டில் போலீஸ் வந்து நிற்கும்.
டேய்
மேடம் அமைதி அமைதி அமைதியோ அமைதி. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிங்க. என் மேலே இந்த கோவப்படுறது, ஃபோனை உடைக்கிறது, அதுக்கு மேலே வண்டியை ஏற்றுறது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது மேடம். உங்களுக்கு காமிச்சது வெறும் ட்ரெய்லர் வீடியோ தான் மேடம். முழு வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலல்ல. ட்ரெய்லரே உங்களை இவ்வளோ கோவப்படுத்துச்சுன்னா முழு வீடியோ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்க மேடம். என்கிட்ட அந்த முழு வீடியோவும் பத்திரமா இருக்கு. உங்கள் கோவத்தெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு அந்த 5 கோடியில் 5 கோடி அதை ஏற்பாடு பண்ணிடுங்க மேடம். நீங்கள் ரொம்ப லக்கி. என்ன மாதிரி நல்ல ஆளுகிட்ட இந்த வீடியோ மாட்டிக்குது. வேற யாராவது இருந்தா நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு இந்நேரம் ரேட்டை ஏற்றிருப்பானுங்க மேடம்.
நீங்களும் உங்கள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற அந்த வீடியோ எவ்வளோ விலை கொடுத்து வேணாலும் வாங்கியிருப்பீங்க. நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன் மேடம், நீங்கள் கவலையப்படாதீங்க. நான் முதல்ல கேட்ட அதே 5 கோடியை தான் இப்பயும் கேட்குறேன். நீங்கள் அதை கொடுங்க மேடம், எனக்கு அது போதும். ஏற்பாடு பண்ணிவிட்டு கால் பண்ணுங்க. வச்சிடறேன் மேடம்.
என்ன தேடிட்டு இருக்கீங்க?
ம்,
அட என்ன தேடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அதுவா ஒரு முக்கியமான ஃபைலு.
இதுக்குதான் ஆபீஸ் ஃபைல ஆபீஸ்லயே வச்சுட்டு வரணும்னு சொல்றது. வீட்டுக்கு கொண்டு வந்து தேடிட்டு இருக்கீங்க. ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இந்த நேரத்தை ஏன் கூட ஸ்பெண்ட் பண்ணலாம்ல? இந்த வீட்ல நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது.
உன் கூட தான் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு தான் அது தெரிய மாட்டேங்குது.
என்னத்த ஸ்பெண்ட் பண்றீங்களோ? போன வாரம் ஆசையா ஒரு பொருள் வாங்கித்தாங்கன்னு கேட்டேன். இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு நேரமே கிடைக்கல. ஹலோ, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், ஒரு ஊன் கொட்ட முடியாதா?
என்ன பொருள் என்னைக்கு கேட்ட?
என்ன?
போச்சுடா, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனே. இதை வச்சு ஒரு நாள் முழுக்க சண்டை போட்டே ஓட்டிருவாளே. விநாயகம் யோசி, போன வாரம் என்னடா கேட்டா?
அப்போ நான் என்ன கேட்டேன்னு கூட உங்களுக்கு ஞாபகம் இல்ல.
ஞாபகம்லாம் இருக்கு. அது ஒரு முக்கியமான ஃபைலை தேடிட்டு இருக்கேன்ல,
எனக்கு பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்க ஃபைல தேடுங்க. நான் போன வாரம் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
அது நேத்திக்கு வரைக்கும் ஞாபகம் இருந்துச்சு.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நான் வேணா 3 க்ளூ தரட்டுமா?
என்ன கஸ்தூரி, நான் வேலையா இருக்கேன்ல, நீ கேட்டது என்னவோ அதை நான் கண்டிப்பா வாங்கி தரேன்.
நான் என்ன கேட்டேன்னு ஞாபகம் இல்லையா? இதுல எப்படி வாங்கி தருவீங்களா?
சரி, க்ளூ என்னன்னு சொல்லு. நீ என்ன கேட்டேன்னு கரெக்டா சொல்லிடுறேன் நான்.
சரி, க்ளூ நம்பர் 1, நம்ம நடந்தா அது கூடவே வரும்.
ம் ம் <laughs> இப்ப ஞாபகம் வந்துருச்சு. நாய்க்குட்டி தானே கேட்டேன். ம், என்ன பிரீடு பிடிக்கும் உனக்கு?
ஆமா, நாய்க்குட்டி வளர்க்கதான் இந்த வீட்டுல நிறைய நேரம் இருக்குல்ல. அது வந்தா மட்டும் என் பேச்சா கேட்க போது? நான் பெத்த பிள்ளைங்களே என் பேச்ச கேட்க மாட்டேங்குது. ம் சரி, போனா போது ரெண்டாவது க்ளூ தரேன். இது வரைக்கும் அந்த பொருள் என்கிட்ட இல்லவே இல்ல.
சான்ஸே இல்ல. உன்கிட்ட இல்லாத பொருள் இந்த உலகத்திலே இல்லையேம்மா. இல்ல, அந்த அளவுக்கு உனக்கு எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்ல வரேம்மா. ஆ, உன்கிட்ட கம்ப்யூட்டர் தானே இல்ல? நீயும் அதை ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த. ம் சரி, நாளைக்கே போய் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல கம்ப்யூட்டரா வாங்கிடலாம், சரியா?
கம்ப்யூட்டர் கூட நல்ல ஐடியா தான், மறக்காம நாளைக்கு போய் வாங்கிடலாம். ஆனா நான் கேட்டது அது இல்ல. சரி, மூணாவது க்ளூ. இது மட்டும் என்கிட்ட இருந்துச்சுன்னா யாரு என்ன பார்த்தாலும் நீங்க கஸ்தூரியோட தங்கச்சியான்னு கேட்பாங்க.
இப்ப புரியுது. மிலன் இம்போர்ட்டட் மேக்கப் செட் தானே? நம்ம கம்ப்யூட்டர் வாங்கும்போது எல்லாத்தையும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். ஓகேவா? ம்
ஐயோ ஐயோ ஐயோ, 3 கிலோ கொடுத்தா உங்களுக்கு ஞாபகம் வரல? ஏதோ நேத்து வரைக்கும் ஞாபகம் வச்சிருந்தேன்னு சொல்றது எல்லாம் பொய். சரி, நானே சொல்றேன். நான் போன வாரம் உங்ககிட்ட கேட்டது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷூ. ம்
ஸ்போர்ட்ஸ் ஷூ தானே?
ம்
வாங்கி தந்துடுறேன். ஆனா அதுக்கும் கஸ்தூரியோட தங்கச்சியா அப்படின்னு கேட்கறதுக்கும் என்ன சம்பந்தம்?
அது நானும் பத்ரா மாதிரி டெய்லி எக்ஸசைஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃபிட் ஆயிடுவேன்ல. அதுக்கப்புறம் யாருக்கும் என்ன டக்குன்னு அடையாளம் தெரியாது, நல்லா இழைச்சி எங்க தெரிவேன். அதனால தான் சொன்னேன்.
ஏமா, ஏற்கனவே வாங்கின ட்ரெட்மில் மாடியில துணி காய தான் யூஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படி ஷூவே வாங்கினாலும் உன்னால ரெகுலரா யூஸ் பண்ண முடியாது. ம் அப்பாடா, கிடைச்சிருச்சு. ம்
இது ப்ராப்பர்ட்டி ஃபைல் ஆச்சே, இதையே தேடிட்டு இருந்தீங்க?
ம் அப்பாவும் அக்காவும் கேட்டாங்க. ம் சரி, இதை போய் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அப்பாவும் அக்காவும் கேட்டாங்களா?
அப்புறம் நாளைக்கு ஷாப்பிங் போறோம் ஷூ வாங்குறதுக்கு, ஓகேவா?
ஏங்க, என்ன ப்ராப்பர்ட்டி ஃபைல இப்ப கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இப்ப எதுக்கு அவங்க கேக்குறாங்க?
வாப்பா. என்னப்பா டயர்டா இருக்கா? நான் வேணா காஃபி போட்டு கொண்டு வரவா?
இல்லம்மா, எதுவும் வேண்டாமா.
என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்களே நிறைய டென்ஷன்ல இருக்கீங்க. நானும் ஏதாவது சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த நான் விரும்பலம்மா.
மனசுக்கு கஷ்டம் தரக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட பேசலாம் கார்த்தி. அப்பதான் எந்த ஒரு விஷயத்தையும் தயங்காம பகிர்ந்துக்கிற பக்குவத்தோட உன்னை நான் வளர்த்திருக்கேன்னு அர்த்தம். நீ கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியாதுதான். ஆனா மனசை விட்டு பேச முடியாதுன்னு நினைக்காத கார்த்தி. அதான் எனக்கும் வருத்தமா இருக்கு.
என் பிஸ்னஸ்க்கு ஒரு இடம் பார்த்து வச்சிருந்தேன்லம்மா. அந்த இடத்தோட ஓனர் ஏதாவது மினிமம் அட்வான்ஸ் கேட்குறாரு. அப்பதான் ஒரு கேரண்டி இருக்குன்னு அவர் ஃபீல் பண்றாரு.
எவ்வளோ அட்வான்ஸ் தரணும்?
அவருக்கு 15 லட்சம் தரணும். அதை தவிர மற்ற வேலையிலெல்லாம் ஆரம்பிக்க ஒரு 30-35 லேக்ஸ் வேணுமா?
இந்த ஒரு விஷயத்துல உமா கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவா. நீ தைரியமா அவகிட்ட போய் கேள.
ஆ, அக்கா கிட்ட நான் பேசிக்கிட்டு தாமா இருக்கேன். சொல்லப்போனா அக்காக்கு எல்லா பிஸ்னஸ் பிளானும் தெரியும். இடத்த பார்த்து ஃபைனல் பண்ண வரைக்கும் நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனா
என்னப்பா?
உமாக்காவோட கேஸ்னால அவங்களுக்கு ஏகப்பட்ட செலவுமா. அது மட்டும் இல்லாம லீகலாவும் அவங்களால எந்த டாக்குமெண்ட்ஸ்லையும் இப்போதைக்கு சைன் பண்ண முடியாது. இதுல ஸ்வேதாவோட படிப்பு, மற்ற செலவுகள்னு அவங்களுக்கு நிறைய இருக்குமா. பாவம், வேலையிலிருந்து சஸ்பெண்ட் ஆனதுனால இப்போ வரைக்கும் லாஸ் ஆஃப் பேல தான் இருக்காங்க. கேஸோட பிரச்சனை ஒரு பக்கம்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்னொரு பக்கம். அவங்கள நினைச்சாவே எனக்கு பாவமா இருக்குமா. ஆனாலும் என் பிசினஸை பத்தி சொல்லும்போது இந்த பிரச்சனையை பத்திலாம் என்கிட்ட அவங்க பேசுறது கூட இல்லை. எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு தான் அவங்க பாக்குறாங்கம்மா. ஆனா அவங்களால முடியலம்மா.
ஒரு ஷூரிட்டி கையெழுத்து கூட அவங்களால இப்போதைக்கு போட முடியாத நிலைமையில தான்மா இருக்காங்க.
கார்த்தி சொல்றத பார்த்தா உமா அண்ணி செல்ல காசாயிட்டாங்க போல இருக்கே. அப்போ எல்லாம் இவர் தலையில தான் விடியுமா? அட கடவுளே, ஐயோ.
சரிப்பா, இவ்ளோ பிரச்சனை இருக்குன்னா நீ போய் அப்பா கிட்ட கேட்க வேண்டியதானே?
அம்மா.
அவர்கிட்ட உனக்கு உரிமை இல்லையா? இல்ல அவருக்கு தான் உனக்கு செய்யறதுக்கு கடமை இல்லையா?
ம்,
நீ போய் அப்பா கிட்ட விஷயத்த தெளிவா எடுத்து சொன்னா கண்டிப்பா உனக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார்ப்பா. எனக்கு என்னவோ நீ அப்பா கிட்ட பேசுறதா சரின்னு தோணுது.
இல்லம்மா, கல்யாணம் ஆனதுல இருந்து இது வரைக்கும் அப்பா என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசல. இப்ப போய் பிசினஸ்க்கு பணம் கொடுங்கன்னு கேட்டா அது நல்லா இருக்காதுமா. அவரோட பணத்தையோ சொத்தையோ வாங்கிதான் நான் பிசினஸ் தொடங்கணும்னா நான் அதுக்கு பிசினஸ் வேண்டானே இருந்துருவேன். நானும் மத்தவங்க மாதிரி வேலைக்கு போறதா என் தலை விதின்னு இருந்துருவேன்.
கார்த்தி, என்னையா பேசுற நீ? பிசினஸ்ல இந்த மாதிரி சந்திக்க வேண்டிய விஷயங்கள்லாம் எவ்வளவோ இருக்கு. இதுக்கெல்லாமா போய் மனசை தளர விடுவே? சரி, ஒன்னு பண்ண, நம்ம விநாயகத்துக்கிட்ட கேட்டு பாரேன்.
நினைச்ச மாதிரியே நடந்துடுச்சே.
அவன் நிச்சயமா உங்க அப்பா மாதிரியெல்லாம் நினைக்க மாட்டான். அவனுக்கு உன்னோட எதிர்காலத்தை நினைச்சு கொஞ்சமாவது அக்கறை இருக்கும் இல்லையா?
எப்படிம்மா அண்ணா கிட்ட கேட்டா சரியா இருக்குமா? அவருக்குன்னு தனியா இப்ப குடும்பம் வேற இருக்கு. அது மட்டும் இல்லாம அண்ணிக்கிட்ட கேட்காம அவரால் எதுவுமே செய்ய முடியாது.
யாரு உங்க அண்ணனா?
ஆனா இதுக்கு அண்ணி ஒத்துப்பாங்களா? உங்களுக்கே அவங்கள பத்தி நல்லா தெரியும்.
இவங்க என்ன கண்டுபிடிச்சிட்டாங்களா என்ன பத்தி? அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் வேற வேலையே கிடையாது. இவங்களுக்கு பண பிரச்சனைனா அவரை மாட்டி விட பாக்குறாங்க.
விநாயக உன்னையெல்லாம் அப்படி பிரிச்சு பார்க்க மாட்டான் கார்த்தி. அவனுக்கு பொண்டாட்டி குழந்தைங்க இருந்தா என்ன, நீ அவனுக்கு குடும்பம் தானே. அவன் என்னைக்கும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டான். நான் சொல்றேன், நீ தைரியமா அவன்கிட்ட போய் பேசு. நாளைக்கே நீ பிசினஸ்ல நல்லா வந்தா இந்த குடும்பத்துக்கு நீ எதுவும் செய்ய மாட்டியா என்ன?
அம்மா.
நீ போய் விநாயகர்கிட்ட பேசுப்பா, தைரியமா பேசு போ.
ம், சரிம்மா.
ஆமாமா, நல்லா செய்வாரு. இவனுக்கு என் புருஷன் செய்யணுமாமே, எப்படி செய்யறாருன்னு நானும் பாக்குறேன்.